ஹாய்ங்க, வேலை முடிச்சு இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். ஜாமான் வாங்கலான்னு போனால் எங்கள் ஹாஸ்டல் பக்கத்தில் சூன்லியில் பயங்கரமாக ஆஃபர் போட்டிருக்கான். ஆனால் உண்மையிலே காய்கறிகள் எல்லாமே இல்லை, அந்த சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு எல்லாமே சில நேரங்களில் பயங்கர ஆஃபராக இருக்கும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்க ஒரு வாட்ஸ்அப் சேனல் வச்சுருக்காங்க, அதில் இன்றைக்கி என்ன ஆஃபர் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அந்த ஆஃபருக்கு ஏற்ற மாதிரி நம்ம போய் வாங்கினோன்னு வச்சுக்கோங்க, நல்ல லாபம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தா தக்காளி எல்லாம் ஐம்பது காசு. நாங்களே ஷாக் ஆகிட்டோம். இன்றைக்கி வந்து ஏதோ ஒன்றரை டாலர் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரேட்டு, எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. நம்ம என்றைக்கு வாங்க வரோமோ அன்னைக்கு வந்து என்ன ஆஃபர் போட்டிருக்குன்னு பார்த்துட்டு மேக்ஸிமம் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேயில் வந்து இந்த ஆஃபர் எப்போவுமே இருக்கும். அதனால் இந்த ஏரியா பக்கத்தில் இருக்கிறவங்க அநியாய விலை கொடுத்து வாங்குறதுக்கு அந்த ஆஃபரை பார்த்து இங்கே வந்து வாங்கினீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது வந்து அவங்களோட வாட்ஸ்அப் சேனலு, அதில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க இந்த மாதிரி இன்றைக்கி என்ன ஆஃபர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே இந்த என்ன சொல்கிறது, சில நாளெல்லாம் நல்ல ஆஃபர் நிறைய போட்டிருப்பாங்க, நல்ல ரேட்டு கம்மியாக இருக்கும். தக்காளியெல்லாம் ஐம்பது காசு, எங்கே ஐம்பது காசுக்கு இன்றைக்கி சிங்கப்பூரில் கிடைக்குது? ஆனால் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. சாக்லேட் ஐட்டம்ஸு, அது இல்லாமல் இந்த இறாலு, அப்புறம் மேங்கோ, சின்ன சின்ன அந்த கூல்ட்ரிங்க்ஸு, பிஸ்கெட்டு, இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே நிறைய வந்து ஆஃபரில் போட்டிருப்பாங்க. கரெக்டாக இந்த அவங்க போட்டிருக்கிற அந்த ஆஃபர் பார்த்து நம்ம போய் வாங்கினோன்னா செம்ம லாபம். அந்த மாதிரி தான் நாங்களும் போனோம். கரெக்டாக எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சூன்லியில். சூன்லி தெரியுமா? சிங்கப்பூரில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கான் சூன்லி. முன்னாடி வந்து லிலி சாங் அப்படின்னு சொல்லுவாங்க, லிலி சாங் லிலி சாங்குன்னு. இப்போ கடையை மாற்றிட்டாங்க. இப்போ ஏதோ சாங் கீ டாமா என்னவோ பேரில் இருக்குது, என்ன பேருன்னே தெரியல. ஏதா சாப் கீ டானா ஏதோ பேர். முன்னாடி வந்து சூன்லி சூன்லியில் வந்து லிலி சாங் அப்படின்னு சொன்னால் ரொம்ப இது. அந்த எம்டபிள்யூசி அந்த செலிப்ரேஷன் எல்லாம் நடக்கும் இல்லை, அந்த ரீக்ரியேஷன் சென்டர், அந்த அதுக்குள்ளே இருக்கிற கடைகள் தான். நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. சாட்டர்டே சண்டே எல்லாம் நல்ல கூட்டமாக தான் இருக்கும் மேக்ஸிமம். இந்த பாருங்கள், அள்ளி போட்டிருக்காங்க எல்லாம். என்ன ஆஃபர் போட்டிருக்காங்களோ அந்த ஐட்டங்கள் எல்லாம் கிடைக்கும்.
பெரிய ஒரு வான்கோழி வாங்கியாச்சு. ஆறு கிலோ இருக்குது. ஒரு கிலோ நாலு எண்பது தான் போட்டிருக்காங்க. வான்கோழி இன்னைக்கு ஒரு புட்டி வான்கோழி. நம்ம இங்கே வாங்குகிற மீன் எல்லாமே இங்கேயே சுத்தம் பண்ணி நல்லா கட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி வசதிகளும் உண்டு. மீன் எல்லாம் இதெல்லாம் பெரிய மீன், ரேட்டு கம்மி தான், நாலு டாலர் சம்திங் தான் போட்டிருக்கேன். ஆனால் என்ன மீனுன்னு தான் தெரியல. நம்ம வந் நம்ம ஆளுங்க வாங்குறது கம்மி. நம்ம பங்களாதேஷ் பசங்க எல்லாம் வந்து விரும்பி வாங்குறாங்க அந்த மீன். ஏதோ ஸ்பெஷல் போல் இருக்குது. நம்மளோட வான்கோழியும் வந்து அப்படியே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. எக்கச்சக்கமாக வந்துச்சு. ஒரு கோழி ஆறு கிலோ பக்கத்தில் வந்துச்சு. பீஸ் போட்டு வாங்கிட்டு போயிட்டு ஷேர் பண்ணி எடுத்துட்டோம்.